பிஏ தமிழ் இலக்கியம் படித்தா என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக தமிழ் ஆசிரியர், தமிழ் பேராசிரியர் மரியாதைக்குரிய திரு முனைவர் ராஜேஷ் அவர்கள் நம்மோடு இருக்காங்க. வணக்கம் சார். சார், இப்போ தமிழ் அப்படின்னு சொல்லும்போதே எல்லாருக்குமே நம்மளோட தாய்மொழி, தாய்மொழிங்கும்போது ஒரு பற்று இருக்கும், ஒரு பாசம் இருக்கும். வேலை எங்கே சார் இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்குது. பற்று இருக்கலாம், பாசம் இருக்கலாம். தமிழ் இலக்கியம் படித்தவங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய புதிராகவே இருக்குது. அது என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது சார்?
அதாவது பொதுவாக வந்து தமிழ் இலக்கியம் படித்த இன்றைக்குன்னு இல்லை, தமிழ் இலக்கியம் வந்த காலகட்டத்திலிருந்து தமிழ்னாக்கி ஒரு இளக்காரமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஒரு காலகட்டத்தில் தமிழ் பேராசிரியர்களுக்கு ஷூ போட தெரியாதுன்னு சொல்லி வலது இடதுன்னு எழுதி ஷூ போட்டதெல்லாம் கதை சொல்லுவாங்க. அது அந்த காலத்திலே இருந்தது. சமஸ்கிருத பண்டிதர்களுக்கு ஒரு சம்பளமும் தமிழ் ஆசிரியர்களுக்கு அதை விட குறைந்த சம்பளமும் கொடுத்த ஒரு வரலாறுலாம் தமிழ் இலக்கிய சூழலில் அல்லது கல்வி சூழலில் பார்க்குறோம். இப்போ தமிழ் என்பது ஒரு இலக்கிய கல்வி. இப்போ இலக்கிய கல்வியில் வந்து வேலை நிறைய இருக்குது. இங்கே வந்து மொழிபெயர்ப்பு துறைக்குள்ளே போகலாம், கல்வெட்டியல் துறையில் போகலாம், தொல்லியல் துறையில் போகலாம், ஜேர்னலிசம் அந்த துறைகளில் போகலாம். இப்படி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்னன்னாக்கி இன்னைக்கு பெரும்பாலான கல்லூரிகளில் தரம் வாய்ந்த மாணவர்களை உருவாக்கக்கூடிய பேராசிரியர்கள் இல்லை. ஒரு த இலக்கிய மாணவனுக்கு மிக அடிப்படை என்பது இலக்கண அறிவு. இன்றைக்கி இலக்கண அறிவு உள்ள பேராசிரியர்களை நம்ம தேடித்தான் பிடிக்கணும். ஒரு இலக்கியத்தை நீங்கள் வந்து மொழியியல் ரீதியாக அல்லது ஒரு சொல் ஆய்வு ரீதியாக நீங்கள் அணுகணுன்னாக்கி இலக்கணம் தெரியாமல் உங்களால் முடியாது. ஒரு மொழிக்கு அடிப்படை இலக்கணம். அதே மாதிரி இன்னொரு மொழி பயிற்சி என்பது மிக முக்கியமான தேவை. அதுவும் இன்றைய காலகட்டத்தில் இலக்கணம் அல்லது இலக்கியம், தமிழ் இலக்கியம் படிக்கிற மாணவர்களுக்கு வேலைகள் நிறைய இருக்குது. நிறைய தனியார் ஆய்வு நிறுவனங்கள் இருக்குது. ஜெர்மன்லேருந்து வரக்கூடிய ஆய்வு நிறுவனங்கள் இங்கே இருக்குது. நம்ம பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் இன்ஸ்டியூட் நிறையவே இருக்குது. சென்னையில் இருக்குது, கேரளாவில் டிஎல்ஐ, ஐஎஸ்டிஎல்
அவங்க வந்து தமிழ் மண் சார்ந்து, தமிழ் கலாச்சாரம் சார்ந்து ஆய்வுகள் செய்யக்கூடிய நிறுவனங்களா?
நிறைய ஆய்வுகள் பண்ணுறாங்க. இப்போ அங்கே வந்து மிக முக்கியமான தேவையாக ஆங்கில அறிவு இருக்குது.
ஓகே,
ஆனால் இன்றைக்கி தமிழ் இலக்கியம் படிச்சுட்டு வர்றவங்களுக்கு ஆங்கில அறிவே இல்லைங்கிற அளவுக்கு பேசுவதோ அல்லது ஒரு இதை புரிந்து கொள்வதோ மொழிபெயர்க்க திறனோ அப்படிப்பட்ட ஒரு ஆங்கில அறிவு இல்லாத சூழலில் அவங்களுக்கு வந்து பல்வேறு துறைகளுக்கு போக முடியல. அவங்களுடைய ஒரே நோக்கம் வந்து கல்லூரி ஆசிரியர்கள், பள்ளிக்கூட ஆசிரியர்கள் தான். இப்போ இதை தாண்டி போகணுன்னா அவங்களுடைய அறிவு என்பது பறந்துபட்டு இருக்கணும். இலக்கண அறிவு இருக்கணும், மொழியியல் அறிவு இருக்கணும். மற்ற இப்படி தமிழ் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும்னா தமிழுங்கிறது ஒரு தமிழ் கிடையாது. அதில் தத்துவம் வந்துடும், வரலாறு வந்துடும், அறிவியல் வந்துடும், விஞ்ஞானம் வந்துடும், ஜோதிடம் வந்துடும். இன்றைக்கு தமிழ் இலக்கியம் சார்ந்து அல்லது தமிழ் சார்ந்து மொழி சார்ந்து கணிதவியல் வந்துடும், வேதியியல் வந்துடும், ஏற்ப எல்லா துறைகளும் தமிழுக்குள்ள அடங்கும். அப்போ தமிழ் நீங்கள் இலக்கிய ஒரு பேராசிரியராக வரணும்னாக்கி இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாம், இந்த மாதிரியான அறிவு உங்களுக்கு இருந்தால் வேலைவாய்ப்புகள் ஏராளமாக கொட்டி கிடக்குது. ஆனால் அப்படிப்பட்ட மாணவர்களை உருவாக்கக்கூடிய தமிழ் பல்கலைக்கழகம் ஒட்டுமொத்தமாக தமிழுக்கு தான் இருக்குது. அங்கே அகராதித்துறை இருக்குது, கல்வெட்டியல் துறை இருக்குது, தொல்லியல் துறை இருக்குது, ஆமாம், தனி தனித்தனி துறைகள், ஓலைச்சுவடியல் துறை இருக்குது, மொழிபெயர்ப்பியல் துறை இருக்குது, இப்படி பல்வேறு துறைகள் இருக்குது.
ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி துறைகள் இருக்கு.
ஆனால் அதுக்கு சரியான தகுதியான பேராசிரியர்கள் இன்னைக்கு கல்விக்கூடங்கள்லேயோ பள்ளிக்கூடங்கள்லேயோ கல்லூரிகள்லையோ இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் அவங்க போய் இன்டர்வியூ போகும்போதே, நேர்முக தேர்வுக்கு போகும்போதே அவர்களை ஒதுக்கக்கூடிய பிற மொழிகள் தெரிந்த, இன்றைக்கி வந்து தமிழ் பார்த்தீங்கன்னாக்கி கபில் சிபல் போன்ற நிறைய நிறைய வெளிநாட்டு ஆய்வாளர்கள் தமிழ் இலக்கிய சூழலில் ஆய்வுக்குள்ள வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு சூழல்
இல்லை, அது இன்னைக்கு நேற்றில் ஜியு போப் அவர்களுடைய காலத்துலேருந்தே அதை நம்ம தமிழ் இலக்கியத்தில் நடந்துட்டு.
அவங்களுடைய காலத்திலே இருக்குது. இன்றைக்கி அதான் நிலைமை.
ஓகே ஓகே
இன்றைக்கி தமிழ் ஆய்வுகள் சார்ந்து பார்த்தீங்கன்னாக்கி ஐரோப்பியர்கள் பண்ணக்கூடிய ஆய்வுக்கு இணையான ஆய்வுகள் தமிழில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ இங்கே வந்து இலக்கியம் படிக்கிற போது இன்னொரு மொழி, குறிப்பாக சொல்லப்போனால் ஆங்கில மொழி புலமை ரொம்ப முக்கியம்.
ஓ, அதுவும் தேவை. தமிழ் இலக்கியம் படிக்கிறதா இருந்தாலும் ஆங்கில இலக்கியம் உங்களுக்கு கை கொண்டாதான் நீங்கள் அந்த துறையில் ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பாக தேவை, கண்டிப்பாக தேவை, கண்டிப்பாக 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 தேவை.
ஓகே.
ஏன்னா ஒரு மொழியை நீங்கள் எப்படி பேசுவீங்க? நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழில் பேசலாம், நீங்கள் தமிழை தாண்டி வெளியே போய் ஆங்கிலம் இல்லாமல் பேசவே முடியாது.
ஓகே.
இப்போ ஆங்கிலம் தெரிந்திருக்கிற போது நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது, தமிழ்
அதை சார்ந்து தமிழ் துறை சார்ந்து வரக்கூடிய வெளிநாட்டு வேலைகளையும் எடுத்து செய்ய முடியும்.
நிறைய நிறைய இருக்குது.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயம் குறிப்பிட்டீங்க. இவ்வளோ வேலைகள் கொட்டி கிடக்குன்னா மாணவர்கள்கிட்ட ஏன் தமிழ் இலக்கியம் படிக்கிறதுல ஆர்வம் குறைவாக இருக்குது?
இல்லை, அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதில் சொல்லணும்னாக்கி தமிழ் பேராசிரியர்களை தான் சொல்லுவேன். ஏன்னா தமிழ் பேராசிரியர்கள் அல்ல தமிழ் ஆசிரியர்கள் வந்து தமிழ் அடிப்படையிலேயே தமிழர்கிட்ட தமிழ் பற்று உண்டு, மொழிப்பற்று உண்டு. ஆனால் ஒரு மாணவனை இன்னொரு பார்த்தீங்கன்னா பிழை திருத்துதல் போகலாம், புத்தக வடிவமைப்பாளராக தமிழ் படித்தவர்கள் போகலாம், இது நிறைய இருக்குது. ஆனால் இவங்க அந்த மாதிரியான மாணவர்கள் உருவாக்குவதற்கு நம்முடைய பாடத்திட்டமும் சரியாக இல்லை. பாடத்திட்டம் படிச்சீங்கன்னாக்கி செய்யுள் படிக்கிறீங்க, இலக்கணம் படிக்கிறீங்க, அது கூட முறையாக இல்லை. முன்னாடி தமிழ் படிப்பு, தமிழ் வழி தமிழ் புலவர் படிப்புன்னு ஒன்று இருந்தது.
ம் பீலிட்டும்போம், அதெல்லாம் இப்போ கிடையாது.
இலக்கணத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம், பீலிட் அவ்வளோ முக்கியத்துவம் இப்போ கிடையாது. இப்போ அதுலேருந்து வரும் ஒரு துறையில் திறமையானவங்களாக வருவாங்க, இலக்கணத்தில் திறமையானவங்களாக வருவாங்க. இப்போ இங்கே வந்து பல்வேறு பாடத்திட்டங்கள் கொண்டு வந்து பல்வேறு தகவல்கள் அவனுக்கு கிடைக்க வழிய, ஆனால் அறிவு அவனுக்கு இல்லாமல் போயிடுது.
ஓகே.
அப்போ இளங்கலை படிக்கிற போது அவனுக்கு ஒரு ஆங்கில வழி கல்வி, ஆங்கில மொழி பாடத்தை வைக்கிற போது, இப்போ நான் கேரளா பல்கலைக்கழகத்தில் படிக்கிற போது எங்களுக்கு மலையாளம் ஒரு மொழி பாடமாக இருந்தது.
ஓ ஓ
கண்டிப்பாக படித்து பாஸ் பண்ணாதான் எம்ஏ பாஸ் பண்ண முடியும்.
ம்
இப்படி ஒரு மொழியை நாம் இன்னொரு மொழியை அவனுக்கு இளங்கலையிலும் முதுகலையில் வைக்கிற போது இன்னொரு மொழியில் திறமையானவனாக மாறுவான். அதன் மூலமாக உலக அளவில் உலக அளவில் இந்த மாதிரி ஆங்கிலம் தெரிந்தவர்கள், ஜெர்மன் தெரிந்தவர்கள், பிரெஞ்சு தெரிந்தவர்கள், தமிழ் இன்னொரு மொழி, இப்படி இன்னொரு மொழி தெரிந்த பேராசிரியருடைய தேவை ரொம்ப அதிகமாக இருக்கிறது. கணினியல் துறையில் கூட வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓ
எல்லா துறைகளிலும் தமிழுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய பேராசிரியர்கள் அந்த திறமையில் இருக்கிறாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
சார், நம்ம என்னுடைய கல்லூரி காலத்துலேருந்தே நான் ஒரு ஒப்புமை எடுத்துகிட்டு வந்தேன்னா கூட என்னுடைய சிறுபிராயத்துலேருந்தே நல்லா படிக்கலைன்னா பேசாமல் தமிழ் இலக்கியம் சேர்ந்துருவோம் அப்படிங்கிற பார்வை இருக்குல்ல. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா தமிழ் இலக்கியம் படிக்கிறதுக்கு தான் நிறைய அறிவு வேணுங்கிற மாதிரியான ஒரு புரிதல் எனக்குள்ளே வருது. அப்போ தமிழ் இலக்கியத்துக்கு சேரக்கூடியவங்க ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் வந்தால் அவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாதா?
அதாவது இது வந்து விருப்பம் சார்ந்தது தான். இப்போ என்னையே எடுத்துக்கிட்டிங்கனாக்கி நான் தமிழ் இலக்கியத்தை விரும்பி வரல. என்னுடைய நண்பர் தாமரை பாண்டி இப்போ உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருக்கிறார்.
மறைந்து போன ஓலைச்சுவடிகள் எல்லாம் ஆலயங்கள் அங்கே எடுத்து பதிச்சுட்டு இருக்கார். அடிக்கடி பத்திரிகையில் வந்துட்டு இருக்கிறார். நம்ம நம்ம மதுரை தென் நெல்லை நெல்லையப்பர் கோயிலிருந்து கூட ஒரு தங்க ஓலைச்சுவடியை கண்டுபிடிச்சி ஒரு இரண்டு மூணு மாதங்களுக்கு முன்னாடி பெரிய செய்தியாக வந்தது. இந்த பொறுப்பில் இருக்கிறார். அவர் தான் என்ன வந்து <clears throat> வணிகவியல் போக இருந்து என்ன வந்து தமிழில் சேர்த்து விட்டார். நான் விருப்பம் இல்லாமல் தான் வந்தேன். ஆனால் படிக்க படிக்க ஒரு விருப்பம் வரும். அந்த விருப்பம் தான் அது. இப்போ அந்த படிக்க படிக்க விருப்பம் இருக்கிற போது நம்மளால் முடியும். அதாவது நாம் மனசு வைக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கி நான் வந்து மொழிபெயர்ப்பாளர், தமிழ்லேருந்து மலையாளத்துக்கு மொழிபெயர்ப்பாளர்,
எழுத்தாளரும் கூட ராஜேஷ் அவர்களை அறிமுகப்படுத்துகிறப்ப நான் ஒரு பேராசிரியரை மட்டுமே சுருக்கினேன். பல தரமான நூல்களை மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த எழுத்தாளரும் கூட நீங்கள். ஆ சொல்லுங்க.
தமிழ்லேருந்து மலையாளத்துக்கு மொழிபெயர்த்திருக்கிறேன், ஆங்கிலத்திலேருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்கிறேன். அப்போ அந்த மொழி புலமைங்கிறது, நம்ம வாசிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் தமிழ் ஆசிரியருக்கு எல்லாம் தெரியணும்னா, நீங்கள் ஒரு தமிழ் ஆசிரியர்கிட்ட பேசுனீங்கன்னா, அதாவது சரியான தமிழ் ஆசிரியர்கிட்ட எல்லாம் படிச்சிருப்பார். தத்துவம், ஆமாம், தத் தத்துவம், ஏன் நமக்கு இந்திய தத்துவம் ஒரு மிக முக்கியம்.
நீங்கள் பீடிகை போட்டே பேசுறீங்களே, சரியான தமிழ் ஆசிரியர். ஆ
அரசியல் படிச்சிருப்பாங்க, வரலாறு படிச்சிருப்பாங்க, ஏன் நாத்திகம் வரைக்கும் படிச்சிருப்பாங்க.
அது சரி.
ஏன்னா தமிழுக்குள்ளே எல்லாமே அடக்கம். புதுசாக என்ன, ஏன்னா மொழி, நீங்கள் அடிப்படையில் மொழி தான் இங்கே இலக்கிய மொழி, நம்ம வாழ்வியல் மொழி. அதில் வ நாட்டுப்புற வழக்காரிகள் வந்துடும். நாட்டுப்புற வழக்காரி ஒரு துறை இருக்குது, நிறைய துறைகள் இருக்குது. இப்போ இந்த துறைகளுக்கு எல்லாமே
தமிழ் பல உட்கூறுகளை கொண்டது.
நிறைய உட்கூறுகள். இப்போ வந்து மாடர்னைசேஷன் வந்த பிறகு நிறைய உட்கூறுகள் வந்துடுச்சு,
ஆனால் ஒவ்வொரு உட்கூறுகள்ல இருந்தும் வேறு மொழியும் தெரிஞ்சுக்கிட்டா வேலை வாய்ப்புகளும் வரும்.
வேலைவாய்ப்புகள் அதிகம்.
ஓகே. ம்.
இன்னொரு மொழி என்பது
ஆனால் அது ஏன் மக்கள்கிட்ட பரவலாக்கப்படலை? இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு அரசே கூட தமிழ் வழி கல்வியில் பயின்றா இந்த உதவித்தொகை தர்றேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தானே தமிழ் மேலே மக்களுக்கு ஆர்வம் இருக்குது.
இல்லை, அதாவது இது ஒரு மேலை நாட்டு மோகம் அல்லது ஆங்கில மோகம்னு ஒரு பிரச்சனை இருக்குது நமக்குள்ள. ஆங்கிலம் படித்தா வேலை கிடைக்கும், கண்டிப்பாக ஆங்கிலம் படித்தோன்னு அதிக வேலை கிடைக்கும். அது ஒரு மொழி, அவ்வளவுதான். நமக்கு புரிதல்கள் நிறைய பிரச்சனை உண்டு. எப்போதுமே இந்த இந்திய கலாச்சாரங்கிறது, இந்திய பண்பாடுங்கிறது வேற்றுமையில் மயங்கக்கூடியது. வேற்றுமைனாக்கி இன்னொரு இது புதுசாக ஒரு விஷயம் வருகிற போது அதை பார்த்து மயங்கி இதில் வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி வரக்கூடிய விஷயம்.
இன்னொரு இன்னொரு இடத்த பார்த்தா
அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழ் படித்தா என்ன வேலை, ஏன் தமிழ் படித்தா வேலை கிடைக்காது, அப்படியே ஒரு மனநிலை வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் போகிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான், நம்முடைய அரசும் சரி பேராசிரியர்களும் சரி, மாணவர்களை தரம் பிழை திருத்துதல் ஒரு அற்புதமான வேலை. இப்போ நான் எல்லாம் ஒரு பக்கத்துக்கு நாற்பது ரூபா வாங்குறேன் பிழை திருத்துதல். யோசித்து பாருங்கள், பத்து பக்கத்துக்கு நானூறுரூவா வந்துடும்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து நம்ம எழுத்தினுடைய வடிவம் இன்னைக்கு டிஜிட்டல் எழுத்தாக மாறினாலும் அங்கேயே ஒரு பிழை திருத்துனர் தேவைப்படுறார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக வேணும்.
அப்படிதான் நம்ம புத்தகங்கள், அச்சாக்கங்கள், பதிப்புகள் குறைந்தாலும் கூட எழுத்தினுடைய வடிவம் மாறி இருந்தாலும் கூட எழுத்து எழுத்தாக இருக்குது. அது அச்சா இருக்கலாம், மின்னிதழாக இருக்கலாம்.
எழுத்து எழுத்தாக தான் இருக்கும்.
அதுக்கே பக்க வடிவமைப்பாளர்கள், அந்த நேர்த்தி செய்யக்கூடியவங்க, பிழை திருத்துனருக்கான வாய்ப்பெல்லாம் தமிழ் இலக்கியம் படித்தவங்களுக்கு இருக்குது.
நிறைய நிறைய இருக்குது, டைப் பண்ணலாம்.
சரி, இப்போ இப்போ இன்றைக்கி தமிழ் இலக்கியம் படிக்க ஒருத்தர், இப்போ நீங்கள் பிழை திருத்துனர் அப்படின்னு சொன்னதுனால இந்த இக்கு இச்சு மாதிரியான ஒற்று விஷயங்களாக இருக்கலாம், எல்லா விஷயங்களையும் ஒரு மூன்று ஆண்டுகள் அவங்க நிபுணத்துவம் ஆகி தான் வெளியில் வர்றாங்களா மாணவர்கள்?
இல்லை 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 ஏன்னா இலக்கணத்தினுடைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறோம். சொல்லிக் கொடுத்தல் வேறு, கற்றுக் கொடுத்தல் வேறு.
Okay okay.
அதான் வள்ளுவர் சொன்னார், கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்கு தக.
தகவல்.
நம்முடைய கல்வி அமைப்பு கற்றுக் கொடுத்தல் அல்ல, சொல்லிக் கொடுத்தல்.
ம். ம். ஓகே.
சொல்லிக் கொடுத்து அவனை வந்து சரியான ஒரு மாணவனாக உருவாக்க முடியாது.
ம்.
கற்றுக் கொடுப்பது என்பது வேறு, சொல்லிக் கொடுக்கல் என்பது வேறு.
ம்.
ஒன்று வேண்டாம், நீங்கள் வந்து ஒரு கொத்தனார் கையால் போங்க, அவன் கற்றுக்கிட்டே இருப்பான்.
ம்.
ஒரு பத்து மூணு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் அனுபவ ரீதியாக பார்த்துருவான், அதை செய்கிறான், ப்ராக்டிஸ் பண்ணுறான், சிறந்த ஒரு கொத்தனாரை மாறிடுவான்.
அனுபவ ரீதியா அவன் பார்க்குறான், களமாறுறான். ம். ம்.
ஆனால் இங்கே அப்படிப்பட்ட சூழல் வரல.
ம்.
இப்போ நீங்கள் இது கேரளா, இதே மறுபடியும் கேரளா பல்கலைக்கழகத்துக்கு போகிறேன். அங்கே போனால் எங்களுக்கு ஒரு பயிற்சி உண்டு.
ம்.
முதுகலை படிக்கிற போது ஐந்து இலக்கண ஆய்வு செய்யணும்.
ம்.
எழுத்து, சொல், பொருள், யாப்பு அணின்னு ஐந்து இலக்கண செய் ஆய்வு செய்யணும்.
ம். ம்.
அப்போ நாங்கள் அந்த முதுகலை இரண்டு வருடங்களில் எழுத்து எப்படி வரும், சொல் எப்படி வரும், பொருள் எப்படி இருக்கும், யாப்பு எப்படி இருக்கும், அணி எப்படி இருக்கும், ஒரு மொழியை பல்வேறு கூறுகளாக பிரித்து ஆய்வு பண்ணக்கூடிய பயிற்சிக்கு வந்துடும்.
ஓகே. ம்.
அப்போ அடிப்படையில் எங்களுக்கு ஒரு அடிப்படையாக இலக்கண அறிவு வந்துடும்.
ம்.
அப்போ அது அதனுடைய அடிப்படை எப்போதுமே ஒரு மொழிக்கு இலக்கணம் என்பது அடித்தரை மாதிரி. அதுக்கு மேலே வருகிற போது நம்மளை ஈஸியாக இன்னொரு மொழியை உள்வாங்கிக் கொள்கிறது, இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வது, இன்னொரு மொழியை பேசுவது ரொம்ப எளிதாக வந்துடும்.
ம். ம். ம்.
ஆனால் மற்ற சூழல்கள் அப்படிப்பட்ட ஒரு முறை இல்லை. அது நம்ம ஏற்கனவே சொன்ன பேலிட், அங்கே வந்து இலக்கணத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ம். ம்.
ஒரு இலக்கண பேராசிரியர் அவங்க வந்துருவாங்க.
ஆமா.
ஆனால் இன்னைக்குள்ள கல்வி முறை அப்படிப்பட்ட ஒரு கல்வி முறையாக இல்லை. ஏதோ ஒரு சும்மா ஒரு சிலபஸ் வச்சுருக்கிறாங்களே ஒழிய அதை மாணவன் கற்று தெளிந்து வெளியே வரணுங்கிற ஒரு
ம். இன்னொன்று சார், இப்போ நம்ம ரொம்ப அவசர உலகத்தில் இருக்கோம். இந்த அவசர உலகத்தில் ஒரு பக்கம் பக்கமாக எழுதுகிற வார்த்தைகளே யாரும் படிக்க மாட்டாங்க. சில நொடிகளில் காதில் கேட்டு போயிடுறாங்க. எழுத்து, சொல், சீர், அடி, தொடை, யாப்பு, அணி அப்படிங்கக்கூடிய அந்த இலக்கண மரபு, இலக்கண நெறி, இதெல்லாம் இந்த தலைமுறைக்கு முதல்ல உணரவே முடியாதுல்ல சார். அந்த இடைவெளியை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை. நாம் வந்து இலக்கண அமைதிப்படி தான் பேசுகிறோம்.
ம்.
நான் பேசுகிறது நீங்கள் பேசுகிறதும் தொல்காப்பியர் சொன்ன அதே இலக்கண அமைதி தான்.
ஓகே.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் எழுதுனது இன்றைக்கும் ஒரு விதம் மாறவே இல்லை.
ம். ம்.
நன்னூலார் சொல்லுவார், பழையன கழிதலும் புதியன புகுதலும் கா அலுவலன்னு சொல்லுவார்.
புதியன புகுதலும் அலுவலக காலம் அறிந்தாலே.
அது மாறும், ஆனால் அடிப்படை மாறாது.
ம். ம்.
அப்போ நாம் தெரியலனா கூட அதனுடைய அடிப்படையில் தான் பேசுகிறோம்.
ம். ம்.
மொழி என்பது சந்தம் சார்ந்தது, நயம் சார்ந்தது.
ஓகே. ம். ம்.
அப்போ அந்த மொழியில் சந்தம் இருக்குது. நீங்கள் எந்த பொதுக்கவிதை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு ஒரு ஓசை நயம் இருக்கிறது.
ம். ஓ சரி. ம்.
இப்போ எல்லாமே அந்த எழுத்து, சொல், யாப்பு இது அடிப்படையில் வருது, நமக்கு புரியறது இல்லை.
ம்.
அப்போ அதை அந்த புரிய
அதுதான் அந்த கட்டமைப்புல தான் இருக்குங்கிறது நம்ம உள்வாங்க தெரியாது.
கட்டமைப்பு இருக்குது. ஆமாம் ஆமாம் இருக்குது. அதை யார் பண்ணணும்? இலக்கண ஆசிரியர் பண்ணணும், மொழியியல் ஆசிரியர்கள் பண்ணணும்.
ம். ம்.
இப்போ இலக்கு தமிழ் பேராசிரியர்கள் இலக்கண ஆசிரியர்களாக போகலாம், மொழியியல் ஆசிரியர்களாக போகலாம்
இப்போ பிஏ தமிழ் முடித்த ஒருத்தர் மொழியியல் சார்ந்த படிப்புக்கும் போகலாம், லிங்குஸ்டிக்ஸுங்கிற அந்த
போகலாம் மொழியியல் போகலாம், கல்வெட்டி போகலாம் போகலாம் கல்வெட்டியல் போகலாம், தொல்லியல் போகலாம்.
அதெல்லாம் எப்படி படிக்கணும்? தொடர்ந்து அது வந்து காலேஜில் சேர்ந்து படிக்கணுமா? அது சர்டிஃபிகேட் கோர்ஸாகவே?
இல்லை இல்லை சர்டிஃபிகேட்ஸ் கோர்ஸாகவும் நடத்துகிறாங்க, கல்லூரிகளும் சேரலாம்.
ஓகே. ஓ ஓகே. அது பிஏ தமிழ் முடித்தவர்களும் போகலாம்.
பிஏ தமிழ், எம்ஏ தொல்லியல், எம்ஏ கல்வெட்டியல், எம்ஏ வந்து அஸ்ட்ராலஜி வரைக்கும் இதில் வந்துடும்.
ஓ ஓகே. ஓ ஓ ஓ ஓகே.
ஜோதிடியலும் இதில் வந்துடும்.
ஜோதிடமும் தமிழ் இலக்கியத்தினுடைய ஒரு கூறாக தான் வருது.
தமிழில் வந்துடும், தமிழில் வந்துடும். ஆமாம், ஒரு கூறாக தான் வரும். ஏன்னா தமிழில் எல்லாமே அது தத்துவம் தமிழில் ஒரு கூறு.
ஓகே. அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு பிஏ தமிழ் படித்தவர் ஜோதிடம் கூட படிச்சுட்டு ஜோதிட ஆராய்ச்சியாளராக கூட போயிடலாம்.
ஆ மாறலாம் மாறலாம்.
ஓகே.
அது சொன்ன இல்லையா, தமிழுக்குள்ளே எல்லாமே அடக்கம்.
ம்.
நீங்கள் எதையுமே தமிழை விட்டு பிரிக்கவே முடியாது.
ம்.
இப்போ என்னுடைய பேராசிரியர் கே நாச்சிமுத்து பார்த்தீங்கன்னா, நான் அவரை பார்த்து வியப்பேன்.
ம்.
திடீர்னு ஒருத்தர் வருவார், அவர் வந்து பேசுவார், ஜோதிடத்தை பற்றி பேசுவார், ஜோதிடத்துலன்னு சொல்லிட்டு இருப்பார்.
ஓ!
அது எவ்வளோ பெரிய அறிவு! தமிழ்ங்கிறது மொழி, இலக்கியம் என்பது அறிவு சார்ந்த விஷயம்.
ம்.
எல்லாமே தெரியும் அவருக்கு. தெரியாத, எனக்கு தெரியும் அவருக்கு ஏழு எட்டு மொழிகள் தெரியும்.
ம். ம்.
நீங்கள் எந்த சப்ஜெக்ட் கேட்டாலும் பேசுவார்.
ஓ!
இப்போ எனக்கெல்லாம் அவர் தான் ரோல் மாடல்.
ம்.
இப்போ நான் அதனால தான் நாங்கள் நாங்கள் அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய வாசிக்கிறோம், நிறைய பேசுகிறோம்.
ம். ம்.
இப்போ அந்த புரிதல், இலக்கிய மொழிங்கிறது வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
ஆனால் நாம் அதை முன்னெடுத்து செல்ல நம்ம அரசு இப்போ பாடத்திட்டங்கள் அப்படிப்பட்டதாக இல்லை, பேராசிரியர்கள் தரம் வாய்ந்தவர்களாக இல்லை.
ம். ம்.
இப்போ அப்படிப்பட்ட சூழலில் வந்து ஒரு மாணவனை வந்து ஊக்குவிக்கிறதோ, இன்னும் பாருங்கள், இந்த சிறந்த விமர்சகர்கள் எல்லாம் இலக்கியவாதிகளாக தான் இருக்கிறாங்க, பேராசிரியர்களாக தான் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இப்போ இன்றைக்கி வந்து அந்த இதில் இல்லை.
ம்.
இன்றைக்கி விமர்சகர்களாக வரக்கூடியவங்க தமிழ் துறையை விட்டு இன்னொரு துறையிலேருந்து வராங்க.
ம். வராங்க. சார், இப்போ நிறைவாக ஒரே ஒரு கேள்வி சார். அப்போ நீங்கள் குறிப்பிட்டதுலேருந்தே நான் ஒரு கேள்வி உள்வாங்கிட்டேன்னா, தமிழ் இலக்கியம் படிக்கிற மாணவர்களுக்கு வானம் வசப்படக்கூடிய அளவுக்கு எப்படி பல்வேறு துறைகளில் வேலை வாய்ப்புகள் இருக்கோ அவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்குது. அது ஏன் மாணவர்கள்ட்ட போய் சென்றடையலை? அந்த ஒரு இடைவெளி மட்டும் எனக்கு புரியலை.
அதாவது இது வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனால் செய்யக்கூடிய விஷயம் கிடையாது.
ம். ம்.
நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய வானம், உண்மையிலே வானம் வசப்படும்.
ம். ம்.
அவனை ஒரு எழுத்தாளராக மாற முடியும், ஒரு மொழிபெயர்ப்பாளனாக மாற முடியும், ஒரு ஜேர்னலிஸ்டாக மாற முடியும்.
ம். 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 ம்.
இப்படி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம கொண்டு சேர்க்கல்.
புரியுது.
நம்ம எடுத்துக்கிட்டாலே மற்ற துறைகள் படித்த வேலை வாய்ப்பு இருக்குது.
ம்.
இன்னொன்று, அடிப்படையிலேயே வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலைங்கிற ஒரு இருக்குது.
ம். ம்.
அந்த அந்த வக்கத்தை வாத்தியார் வந்து தமிழ் பேராசிரியர்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது.
ம். ம்.
இன்னொன்று, நான் மறுபடியும் அந்த பேராசிரியர்களை வந்து குறை சொல்லுவேன். அவங்க வந்து தரமிக்க மாணவர்களை உருவாக்கலைங்கிறது தான் அந்த ஆங்கில புலமை.
ம். ம்.
ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கி ஆய்வேடுகளெல்லாம் ஆங்கிலத்தில் தான் வச்சாங்க.
ம். ம்.
அதனால் ஒரு பழைய பேராசிரியர் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் அவ்வளோ புலமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க.
ம்.
அதற்கு பிறகு தமிழ் தமிழ் தமிழ்னு பேசி இன்னொரு மொழியை அந்நியப்படுத்தக்கூடிய ஒரு அரசியலை இங்கே நம்ம திராவிட கட்சிகள் முன்னெடுத்தது. இப்போ பொதுவாகவே அந்த மொழியை வந்து வெளி
உங்கள் பார்வையில் தமிழ் படிக்கணும், பிற மொழிகளும் அறிஞ்சிருக்கணும்.
கண்டிப்பாக படிக்கணும்.
ஓகே. அப்போ தான் அதனால தான் நம்ம பாரதியார் சொல்றாரு, பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் எல்லாம் தமிழ் மொழியில் இயற்றினார்கள்.
ம் கொண்டு ஆமாம் ஆமாம். ஏன்னா பிற மொழிகளை படிக்கிற போது உங்களுக்கு பிற மொழி அறிவு மு முதல்ல வரும்.
ம். ம்.
உங்களுடைய இலக்கியத்தை இன்னொரு மொழிக்கு கொண்டு போகலாம், இன்னொரு மொழி இலக்கியத்தை உங்களுக்கு கொண்டு வரலாம்.
ம். ம்.
அப்போ அந்த மொழிங்கிறது நமக்கு ஒரு கண்ணு மாதிரி. இன்னொரு மொழி
நீங்கள் பேசுனதுல எனக்கு ரொம்ப அழகாக பாரதியார் தான் ரீகால் ஆகிட்டே இருக்காரு.
இல்லை, பாரதி அவர் பேசுகிறார்
பாரதியார் சொல்றாருல்ல, பாரதியாருக்கு ஆங்கிலம் தெரியும், ஆரியம் தெரியும், வங்கம் தெரியும், ஹிந்தி தெரியும், பிரெஞ்சு தெரியும். இவ்வளவு மொழியும் தெரிஞ்சுட்டு பாரதி சொல்றான், யாமறி இந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும்.
கண்டிப்பாக. இப்போ வந்து உங்களுக்கு ஆமாம், இல்லை தமிழ் இலக்கியத்தில் எல்லாமே இருக்குது சார்.
அந்த உணர்வு தான் ஒருத்தர் தமிழ் இலக்கியம் படிக்கிறவனுக்கு இருக்கணும்.
இங்கே தமிழ் இலக்கியத்தை வெறும் வந்து இலக்கிய இப்போ இங்கே என்ன பிரச்சனைனாக்கி ஒரு இலக்கிய பாடமாக தான் இருக்குது. அங்கேருந்து ஒரு சிறுகதை எடுத்து வைப்பாங்க, இங்கேருந்து ஒரு கவிதை எடுத்து வைப்பாங்க.
ம். ம்.
அவன் என்ன படிச்சிருவான்? பாரதியாரில் ஒரு கவிதை வச்சுருப்பாங்க, திருவள்ளுவரில் ஒரு பத்து ஒரு ஒரு அதிகாரத்தை வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அது அதுவோ தமிழ் இலக்கியம் இல்லையே.
ம். ம்.
அப்போ நம்முடைய கல்வி திட்டம் மாறணும், கல்வி திட்டம் மாறணும். நீங்கள் அரசு நிறைய இதெல்லாம் எடுக்கிறாங்க, ஆனாலும் அது ஒரு மே மே பூச்சி மாதிரி தான்.
ம். ம்.
ஆனால் அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ம்.
தரமான ஆசிரியர்களை உருவாக்குறீங்களா? தரமான பேராசிரியர்களை உருவாக்குறீங்களா?
இது எதுவுமே இல்லை. இன்றைக்கி வந்து எப்படினாலும் நீங்கள் வேலைக்கு போயிடலாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ அவங்களால தரமான ஆசிரியர்களை உருவாக்க முடியாது, தரமான மாணவர்களை உருவாக்க முடியாது. இப்போ தமிழில் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ரொம்ப நன்றி சார். நிறைவான உங்கள் நேரத்தை ஒதுக்குனீங்க. தமிழ் துறை சார்ந்து இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் தொடங்கி தமிழ் இலக்கியம் படிக்கிற மாணவர்களுடைய ஆர்வம் ஏன் அதிக அளவுக்கு இல்லைங்கிறதுக்கு நேர்மையான சில பல விமர்சனங்களையும் முன் வச்சிங்க. சம்மந்தப்பட்டவர்கள் அதை கூட பரிசீலிப்பாங்கன்னு நம்புகிறோம். ரொம்ப நன்றி உங்கள் நிறைவான நேரத்தை.